வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Prime டைமில் ஒளிபரப்பாகிற முக்கியமான சீரியல் ஒன்று நேரம் மாற்றப்பட்டிருக்கு. அது என்ன சீரியல் அப்படின்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஜீ தமிழில் வர்ற செப்டம்பர் 2ஆம் தேதி வர்ற திங்கட்கிழமையிலேருந்து இரவு 7:30 மணிக்கு திங்கள் முதல் வெள்ளி வரைக்கும் புது சீரியலான valliyin velan serial ஒளிபரப்பாக போகுது. இந்த valliyin velan சீரியலில் ரியல் கப்புளான சித்து ஸ்ரேயா இருவருமே நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் இந்த சீரியல் செப்டம்பர் 2ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு ஒளிபரப்பாகிறனால ஆல்ரெடி இரவு 7:30 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த ninaithen vandhai serial நேரம் மாற்றப்பட்டிருக்கு. ninaithen vandhai சீரியலை இப்போதான் ரீசெண்டாக சீரியல் ஹீரோயின் மாற்றப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில் சீரியலோட டைமும் வர்ற செப்டம்பர் 2ஆம் தேதியிலிருந்து இரவு 7:30 மணிலிருந்து மாலை 6 மணிக்கு மாற்றப்பட்டிருக்கு. மாலை 6 மணிலிருந்து 6:30 மணி வரைக்கும் செப்டம்பர் 2ஆம் தேதியிலிருந்து இனி ninaithen vandhai serial ஒளிபரப்பாக போகுது. இந்த திடீர் சீரியல் நேரம் மாற்றம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் பக்கத்தில் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.